உறவு சரம். பொருட்காட்சியின் புத்தக ஸ்டாலில் நின்றிருந்த ராஜேஷ் திரும்பி தன் மனைவியை பார்க்க அதிர்ந்தான். அவள் நான்கைந்து இளைஞர்கள் நின்றிருந்த திசையிலேயே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் பத்மா. தன்னிடம் அவளுக்கு எந்த வகையில் குறை இருக்கிறது? நான்கு பேர் வந்து போகும் பொது இடம் என்கிற இங்கிதம் கூட சிறிதுமில்லாமல் இப்படி வெறிக்க வெறிக்க பார்த்து கொண்டு நிற்பதைக் கண்டால் யாருக்குத்தான் ஆத்திரம் வராது? வெளிப்படையாக விஷயத்தை உணர்த்தி கண்டிக்கவும் முடியாமல் இவள் இப்படிப்பட்ட வக்கிரமான எண்ணம் கொண்டவள் என்கிற விஷயத்தை வெளியே சொல்லவும் முடியாமல் பொங்கி பொங்கி பரிதவித்திருந்தான் ராஜேஷ். பத்மாவை பிறந்த வீடு அனுப்பிவிட்டு வருவதாக அவன் புறப்பட்ட போதுதான் அதிர்ந்து போய் அவனது தாய் விஷயத்தை கேட்டாள். அவர்கள் நின்றிருந்த இடம் பஸ் நிறுத்தம். அவன் தன் மனதில் உள்ள சந்தேகத்தை எப்படி சொல்வது என தெரியாமல் தத்தளித்து வெறுப்புடன் திரும்ப நெருப்பில் பெட்ரோல் ஊற்றினாற் போல் அதிர்ச்சி அடைந்தான். அதோ அவ என்ன செய்யறான்னு நீயே பாரு. இப்படித்தான் இவளை வெளியே கூட்டிட்டு போகவே எனக்கு வெட்கமா இருக்கு. உடம்பு கூசுது. இப்படி பொது இடத்தில் கண்ட ஆண்களை வெறிக்க வெறிக்க பார்த்து கொண்டே நின்றால் எந்த ஆண் பிள்ளைதான் பொறுத்து கொள்வான் என கேட்டு அவள் கன்னத்தில் பளீரென அறைய அவள் நிலை தடுமாறி நின்றாள். எதுக்காக என்னை இப்படி அடிக்கிறீங்க என்றாள். நீ பண்ற அசிங்கத்தை வாயால் சொல்ல வேண்டுமா என்று அவளது செய்கையை உணர்த்த அவள் கண்களில் நீர் பெருக்கு ஆடி வெள்ளமாய் ஓடி வந்தது. சுனாமியில சிக்கி இறந்து போன சகோதரர்கள், அப்பா அனைவரும் அடிக்கடி என் நினைவில் வந்து வதைக்கிறார்கள். ஆண்களை பார்க்கிற போதெல்லாம் என் கூட பிறந்தவர்களும் என்னை பெற்றவர்களும் போல நினைக்க வைக்கிறார்கள். அவர்கள் நினைவாக இவர்களை பார்த்து என் பிரிவுக்கு உபசாரம் தேடிக்கொள்வது தவறா என கேட்க வெட்டுப்பட்ட பள்ளிவாளாய் அவன் மனம் துண்டாகி வெடித்தது. இவளையா தவறாக நினைத்தோம்? தலை குனிந்தான் ராஜேஷ்.